තමන් නියෝජනය කරපු සමස්ත හමුදාවම යුද අපරාධ කරා කියලා රටට සුදු කොඩි ඔසවගෙන ආපු මිනිස්සු
வசந்த கரன்னாகொட, சவேந்திர சில்வா, கமல் குணரத்ன போன்ற இராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக உளவியல் ரீதியாக போர்க்குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுவதோடு அவர்களுக்கு எதிராக தடைகளும் விதிக்கப்பட்டுள்ளன. ஆனால் யுத்தத்திற்கு தலைமை தாங்கி தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனை கொன்ற அப்போதைய இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவுக்கு ஏன் சர்வதேசம் தடை விதிக்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே கேள்வி எழுப்பினார். கொழும்பிலுள்ள பொதுஜன பெரமுனவின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். யுத்தத்தை முடிப்பதற்கு முன் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது என கூறி மஹிந்த ராஜபக்சவை அவர் இப்போது வெறுப்புடன் திட்டுகிறார். அவர் வெளியிடும் பொய்க் கூற்றுகளை தவிர யுத்தம் இவ்வளவு சீக்கிரம் முடிவுக்கு வரும் என்று அவருக்கு தெரிந்திருந்தால் வெள்ள முள்ளிவாய்க்கால் மோதல் நடந்து கொண்டிருந்த போது அவர் இதற்கு சீனாவுக்கு சென்றார். யுத்தம் இவ்வளவு சீக்கிரம் முடிவடையும் என அவர் நினைக்கவில்லை. அப்படி நினைத்திருந்தால் அவர் இலங்கையில்தான் இருந்திருக்க வேண்டும். அது மட்டுமின்றி சரத் பொன்சேகாவை தவிர இன்று வசந்த கரன்னாகொட, சவேந்திர சில்வா, கமல் குணரத்ன போன்ற இராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக உலகளாவிய ரீதியில் போர்க்குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்றன. யுத்தத்திற்கு தலைமை தாங்கிய பிரபாகரனை கொன்றது அவர்தான். அப்படியென்றால் ஏன் அவர் மீது போர்க்குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படவில்லை? இன்று வரை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழு இலங்கைக்கு எதிராக கொண்டு வரும் குற்றச்சாட்டுகளின் முக்கியமான போர்க்குற்றச்சாட்டாக வெள்ளை கொடி விவகாரமே உள்ளது. அதாவது இறுதிக்கட்ட போரின் போது வெள்ளை கொடியுடன் சரணடைய வந்தவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக சரத் பொன்சேகா தெரிவித்த கருத்து நாட்டையும் இராணுவத்தையும் காட்டிக் கொடுத்த செயலாகவே அமைந்தது. நாங்கள் போர்க்குற்றங்கள் செய்தோம் என்று இந்த நாட்டின் முழு இராணுவத்தையும் காட்டிக் கொடுத்தால்தான் சரத் பொன்சேகாவுக்கு எந்த ஒரு ஐரோப்பிய நாட்டிலும் போர் குற்றச்சாட்டுகள் இல்லை. மஹிந்த ராஜபக்சவை இரு கால்களிலும் தொங்கவிட வேண்டும் என்று கூறிய இந்த மனிதனை எங்கே தொங்கவிட வேண்டும் என்பதை மக்கள் தீர்மானிக்கட்டும். நாங்கள் அதை சொல்லவில்லை. நாங்கள் அவ்வளவு குறுகிய எண்ணம் கொண்டவர்கள் இல்லை. யுத்தத்திற்கு அவர் ஏதோ ஒரு பங்களிப்பை செய்தார் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
කරපු ප්‍රකාශය එනම් සුදු කොඩි ඔස්සන් ආපු මිනිස්සුන්ට අපි අහිංසකයන්ට වෙඩි තිබ්බා වගේ යුද අපරාධ කරා කියලා මේ රටේ සමස්ත හමුදාව පාවා දීපු නිසා තමයි සරත් ෆොන්සේකට කිසිම යුරෝපයේ රටකින් යුද අපරාධ චෝදනා, ට්‍රැවල් බෑන් කිසිම දෙයක් නැත්තේ.